ஹாய் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். One Nas சேனலுக்குள் உங்களை அன்பாக வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைய வீடியோவில் லெஸ்டரில் இன்னும் ஒரு முக்கியமான பிரபல்யமான ஒரு வீதியை தான் பார்க்க போகிறோம். அதுதான் Melton Road என்று சொல்லக்கூடிய அந்த இடம். இந்த மெல்டன் ரோடுடைய பஜாரை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால நான் இருக்கும் இந்த இடத்தை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் என் பின்னால் நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்தியாவுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த அகிம்சையான போராட்டத்தை முன்னெடுத்த காந்திஜி அவர்களுடைய சிலை இங்கே இருக்கிறது. அந்த சிலையை பாருங்கள். இந்த Melton Road பஜாருக்கு தொடக்கத்திலேயே தான் இந்த சிலை பதிக்கப்பட்டிருக்கிறது. லெஸ்டரின் பஜார்களில் மிகவும் பிரபல்யமான Melton Road என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பஜாரை Golden Mile என்று கூட அழைப்பார்கள். அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கே அதிகமான நகை கடைகள், ஜவுளி கடைகள் நிரம்பி இருக்கும். இந்தியர்களுடைய, ஆசிய நாட்டவர்களுடைய மிகவும் பிரபல்யமான பல ஸ்டோர்கள் இங்கே, பல கடைகள் இங்கே இருக்கிறது. அதிலே குறிப்பாக ஆசிய நாட்டவர்களுடைய ஆடை கலாச்சாரத்துக்கு மிகவும் பிரபல்யமானதுதான் இந்த Melton Road. இதில் சாரி சீலைகள் என்ன, சாரங்கள் என்ன, விதவிதமான இந்திய கலாச்சார ஆடைகள் நிரம்பி வழியும் கடைகள் இங்கே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சைவமோ அசைவமோ எல்லா வகையான சுவையான இந்தியர்களுடைய, ஆசிய நாட்டவர்களுடைய சாப்பாடு கடைகள், இன்னும் எங்களுடைய கலாச்சார அடிப்படையில் நடத்தப்படக்கூடிய திருமணங்களுக்கான தேவையான பொருட்கள் கூட இந்த கடைகளில் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான ஸ்வீட் கடைகளுக்கும் இந்த வீதிதான் மிகவும் ஃபேமஸானதாக இருக்கிறது. Golden Mile என்று சொல்லக்கூடிய இந்த Melton Road இன்னொரு மிக முக்கியமான விடயத்துக்கும் பிரபல்யமானது. உலகளாவிய ரீதியில் தீபாவளி கொண்டாட்டங்களுக்கு மிகவும் பிரபல்யமான இடங்களில் இதுவும் ஒன்று. தீபாவளி காலத்திலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போதும் ரமலானிலும் கூட இந்த பாதையோரமாக இரு மரங்கிலும் இருக்கக்கூடிய இந்த லைட் போஸ்ட்களில் அலங்காரங்களை பண்ணி அழகுபடுத்தி இருப்பார்கள். அவை பார்ப்பதற்கு ஒரு தனி அழகாக காணப்படும். எனவே நூற்றுக்கணக்கான கடைகள் அடங்கிய இந்த மிக பிரபல்யமான Melton Road பஜாரை இந்த வீடியோவில் நாங்கள் மேலோட்டமாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் முஸ்லிம்களுடைய பஜாருக்கு ஃபேமஸான எவிங்டன் லேன் மற்றும் கிரீன் லேன் ரோட் போன்ற அந்த குட்டி குட்டி பஜார்களையும் உங்களுக்கு காண்பிக்க ஆவலாக இருக்கிறேன். எனவே இது போன்ற வீடியோக்களை இன்னும் மேலும் பார்த்துக்கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுவதோடு உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட் வடிவில் தெரிவியுங்கள். நீங்கள் வழங்கக்கூடிய அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கான ஊக்குவிப்பு என்பதை மறந்து விடாதீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை வீடியோவுக்குள் அழைத்து செல்லும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்பி.
Melton Road Bazaar பற்றிய வீடியோ தான் இது. Golden Mile என்று அழைக்கப்படக்கூடிய இந்த Melton Road. நல்லது நண்பர்களே, நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க என்று நம்புகின்றேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் வடிவில் தெரிவிப்பதோடு, இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அப்போது நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.